Sir, இன்னைக்கு ARASIYAL SUZHAL ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. 2026 எந்த கட்சி ஆட்சி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பான சூழலில் போயிட்டுருக்கு சார். யாருக்கு அந்த கிரகங்கள் பலன் நல்லா இருக்கு சார்?
1க்கு 3 முறை அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில், யோகத்தின் அடிப்படையில் சிஎம் ஆனவர் OPS.
ம் ம்
அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி குரு பயிற்சி வருது.
ஓகே.
1ஆம் தேதிக்கு மேலே தான் அடுத்தது வந்து பதவி ஏற்க போகிறாங்க.
ம்
மே மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் என்னமோ இருக்கிற ஆட்சிக்கு எக்ஸ்பைரி இருக்குது.
ம் ம்
அவங்களோட காலம் வந்து கேண்டிடேட் எத்தனை பேருன்னு இப்போ இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு நம்ம பலன் சொல்லலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் சிஎம்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க?
அவர்கள் எடப்பாடி அவர்கள், VIJAY நாலாவது இப்போ இவர் சீமானும் கடகலக்கணும்னு சொல்கிறாங்க.
stalin 1, எடப்பாடியார் 2, VIJAY 3, சீமான் அவரும் கடகராசி.
ம்
ராசிக்கான பலனை சொல்லணும்னா ANNAMALAI யும் கடகராசி தான். ஸோ அவருக்கு போட்டிக்கு அவர் ராசியில ஒருத்தர் இருக்கார்ல.
ம் இருக்கார், காம்படிஷன் இருக்கு.
ஆமாம், இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குது, இவருக்கு கேடர் தொண்டர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் தொண்டர்கள் இருக்காங்க.
பட் டெபுட்டி சிஎம் அப்படிங்கிற துணை முதல்வர் பதவிக்கு ஒரு 5 கேண்டிடேட் இருக்காங்க.
ம் ம் ஆமாம், அதுலேயும் லிஸ்ட் இருக்கு.
5 பேர் இருக்கிறாங்க. நம்ம OPS, அன்புமணி, திருமாவளவன் அவர்கள், இந்த மாதிரி தற்கால சிஎம்மாக இருக்கக்கூடிய stalin அவர்களுக்கு சிம்ம ராசி, 11ஆம் இடத்துல குரு இருக்கார்.
OPS. ம் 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 stalin. ம் ம் ம்
அடுத்து 12ஆம் இடத்துக்கு குரு வந்துடுவார்.
ம்
அப்போ அஷ்டமத்தில் சனி இருக்கும்.
ம் இருக்கும். ம்
அஷ்டம சனி இருக்கும்போது குருபலன் இழக்கிறது சாதகம் இல்லை.
ம் ம்
அதனால தீர்க்க இருக்கார்.
ம்
ஆனாலும் குருபலன் 10ல் இருந்த குரு, 10ல் இருந்த குரு பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பதவியே அவருக்கு போயிடும் போலன்ற மாதிரி ஆட்டங்கள்லாம் இருக்கும் மே மாதம் வரைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கான சூழலும் போயிட்டுருக்கு.
அந்த பதவி போயிருக்கா இதுக்கு முன்னாடி அப்படின்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாக்கே வந்து பதவி பறி போனது உண்டு.
ம் ம் ம்
10ல் குரு இருக்கும்போது தான் பதவி ஏற்றாங்க. அப்போ கூட நான் அந்த காலத்தில் பத்திரிகையில் சொல்லியிருக்கிறேன்.
ம் metro peep வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பிரபலமான நம்ம ஜோதிடர் அடிமுடி சுவாமிகள் சுந்தரராஜன் சார் மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நிறைய அவர்கிட்ட நிறைய லக்னங்கள் பற்றி, கிரகங்கள் பற்றி, ராசிகள் பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவுமே வந்து நல்ல மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு அவர் வந்து சந்திக்கிறதுக்கு. நடுவில் நிறைய வேலை காரணமாக அவரை சந்திக்க முடியல. ஸோ இப்போ நிறைய அரசியல் சம்மந்தமான விஷயங்களும் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், இன்றைக்கி ஸோ DMK stalin அவர்கள், அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி அவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடியவர், அதுக்கப்புறம் நம்ம தவெக, இதுதான் 3 கட்சி தான் பெருசாக தெரியுது. அடுத்தது பிஜேபி.
யார் யாரோட கூட்டணி வைப்பாங்க, எப்படி இந்த எலெக்ஷன் பார்வை, உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார்?
பொதுவாக ஒரு தனி மனுஷனாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரியான பொது கேள்வியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு 4 விஷயத்தை வச்சு தான் நடக்குது.
ம்
அது என்னென்னா, விதின்னு ஒன்று, மதின்னு ஒன்று, நேரம்னு ஒன்று, காலம்னு ஒன்று. இது நாலும் சேர்ந்தது தான் நம்மளோட பலன்.
ம்
விதி அப்படிங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்தில் இருக்கிறது. ஒருத்தர் சிஎம் ஆகணும்னு விதி இருக்குதா அப்படிங்கிறது 2 பேரும் அனுபவபூர்வமாக ஆகியிருக்காங்க. stalin அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஏற்கனவே ஆகியிருக்காங்க. அவங்க விதியில் இருக்குதுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. மற்றவங்களுக்கு இருக்குதா இல்லையான்றது இது வரைக்கும் நடைமுறையில் வராத ஒன்று.
தெரிஞ்சுக்கணும். ம் ம்
ஸோ விதி அது. மதிங்கிறது என்னன்னா அவங்களோட சுபாவம் பொறுத்தது.
ம்
இந்த சுபாவத்துக்கு ரொம்ப முக்கியம். எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணத்தை பேஸ் பண்ணியே ஜோசியத்தெல்லாம் சொல்ல முடியும். இந்த எண்ணத்தின் அடிப்படையில் நம்ம பலனெல்லாம் சொல்ல முடியும்.
ம்
அது ஒன்று இருக்குது.
ம்
ரெண்டாவது, விதியாக இருந்தாலும் சரி, நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி, அது கை கொடுக்கணுன்னாக்கா நேரங்காலம் ஒத்துழைக்கணும்.
ம்
இந்த நேரம்ங்கிறது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா கிரக கோச்சார பலன்களை குறிக்கும்.
ம்
குரு பலன், சனி பலன், ராகு கேது. இதில் பிரதானம் குரு, அடுத்தது சனி, ராகு கேதுக்கு 3வது 4வது இடம்தான்.
ம் ம்
மற்ற மாதாந்திர கிரகங்களுக்கெல்லாம் மதிப்பு இல்லை. இதுதான். அதனால தான் ராகு கேது பயிற்சி மட்டும் விசேஷமாக போடுறாங்க. அப்புறம் சனி பயிற்சி, குரு பயிற்சி விசேஷமாக போடுறதுக்கு காரணம் இதுதான்.
விசேஷமாக போடுறாங்க.
ஏன்னா அது வருட கிரகம், கொஞ்சம் வருட கிரகங்கள் சொல்லக்கூடியதுனால லாங் டைம் இருக்கனால அது முக்கியம்.
ம் ம்
காலம்ங்கிறதுனா அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசா காலங்களை சொல்கிறது.
ம்
ஒன்று விதியில் இருக்குதுன்னா அது எப்போ நடக்குன்றது இந்த தசா காலம் தான் முடிவு பண்ணுது.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போது அதிர்ஷ்டம், யோகம் அப்படின்னு சிலது இருக்கும்.
ம்
1க்கு 3 முறை அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில், யோகத்தின் அடிப்படையில் சிஎம் ஆனவர் OPS.
ம் ம் ம்
ஆனால் திருப்பி ஆக முடியுமான்னா எல்லாருக்கும் தெரியும், இனிமேல் வாழ்க்கையில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்குது.
இருக்கு.
ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு கூட நமக்கு ஒரு நேரங்காலம்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு சுபாவம் வேணும்.
ம் நிச்சயமா.
கிடைச்ச அது வாய்ப்பை, அதிர்ஷ்டத்தை அற்புதமாக பயன்படுத்தி 4.5 வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டாரு எடப்பாடி. அது ஆட்சிக்கு, கட்சிக்கு இன்னுமே யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றார்.
ம்
ஸோ அவரோட எண்ணங்கிறது என்னன்னு தெரியுது. ஸோ உங்களுக்கு விதி மதியெல்லாம் விளக்கம் கொடுக்கறதுக்காக இதை நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ அடுத்தது நேரம் தான் ரொம்ப இருக்கிறது இல்லை. மழை காலத்தில் மழை பெய்யும், வெயில் காலத்தில் வெயில் அடிக்குங்கிறது இயல்பு.
வெயில் அடிக்கும்.
மழை காலத்தில் போயிட்டு நம்ம வந்து துணியை காய போட்டு மிளகா காய போட்டு நனைஞ்சு போச்சே காயில காயிலன்னா அது காயாது.
ம் காயாது.
இதுதான் இயற்கை. ஆக இவங்களுக்கு எலெக்ஷனுக்கு அப்புறமா, எலெக்ஷனுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னா, பெரும்பாலும்
ம்
இந்த குரு பெயர்ச்சி நேரத்திலேயே வரும்.
ம்.
அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது.
ஓகே.
ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே தான் அடுத்தது வந்து பதவி ஏற்க போகிறாங்க.
ம்.
மே மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் என்னமோ இருக்கிற ஆட்சிக்கு எக்ஸ்பைரி இருக்குது.
ம். ம்.
அவங்களோட காலம் வந்து 5 வருஷங்கிறது அது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து மாற போகிறது. ஸோ அந்த பார்டரில் தான் இருக்குது. அப்போது அடுத்த குரு பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மக்களுக்கு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
பொதுவாக அடுத்த ராசியோட பலனை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுக்கும்.
ம்.
அப்படின்னா ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சின்னா மே 1ஆம் தேதியே பலன் கொடுக்கும்.
ம். ம். ம்.
நம்ம வீட்டுக்கிட்ட போயிட்டோம்னு வச்சுங்களேன், குழந்தைய கையை பிடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கிட்ட போகும்போது கையை எடுத்துருவோம். ஏன்னா வீடு வந்துருச்சேன்னு அந்த குழந்தை போயிடும்.
ம்.
அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியெல்லாம், குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படிலாம் வந்து அடுத்த ராசியோட பலனை சில நாட்களுக்கு முன்னாடியே கொடுக்கும். அப்படி கொடுக்குறதுல குரு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பலன் கொடுப்பார். அந்த பலனை அனுசரித்து சொல்லப்போனால் இந்த 4 பேரோட ராசி, அதாவது சிஎம் கேண்டிடேட் எத்தனை பேருன்னு இப்போ இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு நம்ம பலன் சொல்லலாம்.
கண்டிப்பாக.
எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் சிஎம்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க?
stalin அவர்கள், எடப்பாடி அவர்கள், VIJAY நாலாவது, இப்போ இவர் சீமானும் சீமான்னு சொல்லிட்டு இருக்காரு.
stalin 1, எடப்பாடியார் 2, VIJAY 3, சீமான் 4, அஞ்சாவது
அஞ்சாவது அன்புமணி ராமதாஸ்னு அவர் சொல்லிக்கிறாரு.
அவர் சொன்னார் ஒரு காலத்தில்
இப்போ கட்சி அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைனால அவர் அமைதியாக இருக்கார்.
இல்லை, அஞ்சாவதாக வந்து ANNAMALAI தான் நீங்கள் சொல்லணும்.
ஆமாம், நம்ம பிஜேபியில் அவர்
கரெக்டாக? அப்படி தான் மக்கள்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அடுத்த ஒருத்தர் இப்போ அவர் என்ன இருக்குன்னா சஸ்பென்ஸில் இருக்குது.
மாறிடுச்சு அப்புறம். ம்.
ஆக இந்த 4 பேர் தான் பிரதானமாக இருக்காங்க. மீதி பேர்லாம் இருந்தாங்க.
ம்.
ஆனால் நம்ம இவர் மாதிரி அன்புமணி மாதிரி இருந்தாங்க. இப்போ அவங்களே தன்னம்பிக்கை இழந்துட்டாங்க.
ம்.
தனியார் நின்றுலாம் போட்டி போட்டு எல்லாம் பார்த்துட்டு சரியில்லைன்னு இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்தது டெபுட்டிக்கு கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு தங்களை எல்லாம் வந்து மாற்றிக்கிட்டாங்க.
ம். மாற்றிக்கிட்டாங்க.
ஸோ டெபுட்டி சிஎம் அப்படிங்கிற துணை முதல்வர் பதவிக்கு ஒரு 5 கேண்டிடேட் இருக்காங்க.
ம். ம். ஆமாம், அதுலேயும் லிஸ்ட் இருக்கு.
5 பேர் இருக்கிறாங்க. அது கிடைச்சா போதும்னு பழைய மாதிரி நம்ம OPS, அன்புமணி, திருமாவளவன் அவர்கள், இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க.
ம். ம். OPS. ம். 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 ம்.
அவங்களாம் அடுத்த இதுக்கு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு காங்கிரஸில் கூட இருக்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு தெரியும், என்கிட்ட பார்த்துருக்குறாங்க.
ம்.
அதனால் அதுலேயும் ஆள் இருக்குது. அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நாங்கள் இந்த வாட்டி அதை கேட்கலான் இருக்கோம் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கே தெரியும், அந்த கட்சியோட நமக்கு டாப் லெவலில் கொஞ்சம் ஆளுங்க இருக்காங்கன்னு தெரியும்.
ஆளுங்க இருக்காங்க. கண்டிப்பாக.
அதனால் அதெல்லாம் கூட நமக்கு தெரியும்.
ம்.
ஆக அதில் ஒரு 5 பேர் இருக்காங்க, இதில் ஒரு 5 பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
முதல்ல பிரதானமாக சிஎம் அப்படின்றவங்களுக்கு அடுத்த குரு பெயர்ச்சி பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்க ராசியை தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ தற்கால சிஎம்மாக இருக்கக்கூடிய stalin அவர்களுக்கு சிம்ம ராசி, 11ஆம் இடத்துல குரு இருக்கார்.
stalin. ம். ம். ம்.
அடுத்து 12ஆம் இடத்துக்கு குரு வந்துடுவார்.
ம்.
அப்போ அஷ்டமத்தில் சனி இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
அஷ்டம சனி இருக்கும்போது குருபலன் இழக்கிறது சாதகம் இல்லை.
ம். ம்.
அதனால் தீர்க்கமாக சொல்லலாம், அடுத்த முறை அவர் வர்றது கஷ்டம் அப்படின்னு.
ம். ம்.
ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஜோசியத்தில் ஒரு அடக்கம் வேணும்.
ம். ம்.
இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும்னு சொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
முடிவுகளை, ரிசல்ட்டை நம்ம வந்து நிச்சயமாக சத்தியமானு சொல்லக்கூடாது.
ம். ம்.
அது அடக்கம் இல்லாமல் சொல்லக்கூடாது. இதில் சாஸ்திரத்தில் நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. மகாபாரதத்தில் கூட ஒரு முறை கர்ணனை பற்றி அவரும் என்னோட அண்ணன் தான், நான் ஏன் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சகாதேவன், ஜோசியத்தில் பெரிய ஆளான சகாதேவன் என்ன பண்ணுவார், கிருஷ்ணர்கிட்ட கேட்பார்.
ம். ம்.
எல்லாமே நீயே தெரிஞ்சுக்கிட்டுனா அப்புறம் கடவுளுக்கு என்ன வேலை இருக்குதுன்ற மாதிரி சொல்லுவார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால் அடக்கம் வேணுங்கிறதுனால நம்ம எல்லாம் போட்டு தான் சொல்லணும்.
ம். ம்.
நடக்கலாம், சான்சஸ் அதிகம் அப்படின்னு.
நடக்கலாம், ம். ம்.
அது தெரியாமல் சொல்கிறதுல அடக்கத்தின் காரணமாக சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் இவர் அடுத்த முறை DMK ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அரிதிலும் அரிது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
முடிவு நீங்கள் முடிவு பண்ணி.
கண்டிப்பா.
அடுத்தது முன்னாள் சிஎம் எடப்பாடியார் இருக்கார்.
ம்.
அவருக்கு எப்படி இருக்குன்னா, ஆக்சுவலி எல்லாரோடைய ஜாதகமும் நெட்டில் வர்றது தானே ஒழிய இவங்க ரெண்டு பேர்லாம் நம்மகிட்ட வந்து பார்த்ததெல்லாம் கிடையாது.
ம். பர்சனல் ஜாதகம்.
எவ்வளோ பெரியவங்களாம் பார்க்குறாங்க.
ம்.
அவங்க டைரெக்டாக வரலனாலும் அவங்க ஆளுங்களை இங்கே உட்கார வச்சு
ம். எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிறேன்.
கேட்பாங்க. ஆன்லைனில் இருப்பாங்க, ஃபோனில் இருப்பாங்க, அப்படிலாம் இருக்காங்க.
ம். ம்.
என்னாருன்னு சில பேர் சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட நம்மக்கிட்ட பார்க்குறாங்க.
பார்த்தவங்க. ம்.
ஆனால் இருக்குது.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்க வழியாக டைரெக்டாக வந்து பார்க்கலனாலும் அப்போது ஜாதகம் நமக்கு நிறைய தெரியாது.
ம். ம்.
தெரிஞ்சாலும் வந்து அதை யார் இவங்க பார்த்தாங்க அவங்க பார்த்தாங்கன்னு சொன்னோன்னா அடுத்து யாரும் என்கிட்ட வந்து பார்க்க மாட்டாங்க.
<laughs> ம்.
அதனால் அதையும் நம்மளால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
ம். ம். ம்.
ஸோ இருக்கிற நிலையில் இவருக்கு கிடைக்கிற ஆன்லைனில் கிடைச்ச ஜாதகத்தின் அடிப்படையில் எடப்பாடி அவருக்கானது EPS சாருக்கு வந்து என்ன இருக்குன்னாக்கா, அவருக்கு கன்னி ராசின்னு பேர்.
ம். ம். ம்.
சிம்மத்துக்கு அடுத்தது.
ம்.
ஒரு ராசிக்கு குருபலன் இழந்தால் அடுத்த ராசி குருபலன் கிடைச்சிரும்.
ம்.
இவருக்கு அஷ்டம சனி முடிஞ்சு போய் இருக்கிறாரு.
ம்.
அதே நேரத்தில் அஷ்டம சனி முடிஞ்சல இப்போது கண்ட சனியில் தான் இருக்கார்.
கண்டசன். ம்.
ஆனாலும் குருபலன் 10ல் இருந்த குரு, 10ல் இருந்த குரு பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பதவியே அவருக்கு போயிடும் போலன்ற மாதிரி ஆட்டங்கள்லாம் இருக்கும் மே மாதம் வரைக்கும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த பதவி போயிருக்கா இதுக்கு முன்னாடி அப்படின்னா, 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாக்கே வந்து பதவி பறி போனது உண்டு.
அதுக்கான சூழலும் போயிட்டு இருக்கு. ம். ம். ம்.
10ல் குரு இருக்கும்போது தான் பதவி ஏற்றாங்க. அப்போ கூட நான் அந்த காலத்தில் பத்திரிகையில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி தவறான நேரத்தில் பதவியேற்றாங்க, 90 டேஸ்க்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு.
ம்.
கரெக்டாக 90 நாள் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பழைய வந்தாங்க, ஜெயிலுக்கு போனாங்கன்றது இருக்குது.
பதவி இழந்துட்டாங்க. ம்.
ஸோ 10ல் குரு இருக்கிறது இப்போ நல்லா இல்லை. 10ல் குரு இருக்கும்போது தான் அவருக்கு ELECTION நடக்க போகுது.
ம்.
ஆனால் 11ல் குரு வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதோட பலன் தரும் அப்படிங்கிறதுனால அடுத்த ELECTION அவருக்கு சாதகமாக இருக்கும்.
இருக்கும். ம். எடப்பாடி இருக்கு.
அவருக்கு சாதகமாக இருக்கும். எதிர்கட்சி தலைவருங்கிற நிலையிலேருந்து அவர் முன்னேற்றம் காண்பாருங்கிறது உறுதி.
உறுதி. ம். சூப்பர்.
அது எப்படி காண்பார் அப்படின்னா, திரும்பி வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வந்துடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் மற்ற அலைன்ஸை பொறுத்து இருக்கும்.
ம். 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 ம்.
அப்புறம் இப்போ உங்களோட கியூரியாசிட்டி என்னன்னா, VIJAY ஆட்சிக்கு வருவாரா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டுக்கு வரேன்.
ம். கண்டிப்பாக. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய பேர்லாம் வச்சு வேற கூப்பிடுறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஜாதகரி அவர் வந்து கடகராசி கடகலக்கணம்னு சொல்கிறாங்க.
அவரும் கடகராசி.
ம்.
ராசிக்கான பலனை சொல்லணும்னா ANNAMALAI யும் கடகராசி தான். ஸோ அவருக்கு போட்டிக்கு அவர் ராசியில ஒருத்தர் இருக்கார்ல.
ம். இருக்கார். காம்படிஷன் இருக்கு.
ஆமாம், இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குது, இவருக்கு கேடர் தொண்டர்கள் இருக்கிறாங்க, படித்தவங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
ம். ம். தொண்டர்கள் இருக்காங்க. ம்.
ANNAMALAI க்கும் ஒரு கிட்டத்தட்ட VIJAY க்கு அளவுக்கு அவருக்கும் வந்து பேஸ் இருக்குது.
ம். ஆமாம், நல்ல ஒரு கிரேஸ் இருக்கு. ம். ம்.
அவருக்கு சினிமா பேஸ் இருந்தாலும் சினிமா ரசிகர்கள் அதிகம் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் ஓட்டு போடுறதுக்குன்னே கூடுற கூட்டம் தான் ANNAMALAI க்கு.
ம். ம்.
அந்த சினிமா ரசிகர்கள் பார்த்துட்டு போய் ஓட்டு போடுவாங்களான்றது சந்தேகம்.
இல்லை, அவர் பிஜேபியில் தலைவராக வந்து கட்சி தலைவராக வரும்போது ம்.
ஆனால் இல்லை, கம்பேர் பண்ணி பார்க்குறேன். அவருக்கு ஓட்டு நான் இப்போ இந்த வழியாக வந்து VIJAY போனார்னா நான் கூட பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ம்.
ஆனால் நான் ஓட்டு போடுவேனான்றது சந்தேகம் தானே.
ம். ம். ம்.
ஆனால் ANNAMALAI க்கு கீழே நிற்கிறவங்க, அவர் பார்க்குறவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஓட்டு போடுறவங்க தான் பார்ப்பாங்க.
ம். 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 நல்லா டெவலப் பண்ணார் கட்சியை நல்லா நிறைய.
அதனால் அவருக்கு சேர்ற கூட்டம் அத்தனையும் ஓட்டு தான்.
ம்.
ஆனால் VIJAY க்கு சேர்ற கூட்டத்தில் கணிசமாக செய்கூலி சேதாரம்லாம் கழிஞ்சிரும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் குறைஞ்சி போச்சுன்னா என்ன ஆகும்னாக்கா, அவருக்கு கூட்டத்தில் இருந்து 50லேருந்து 70% வரைக்கும் தான் ஓட்டாகும் அப்படிங்கிறது இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ சரியான காம்படிஷன் எதிர்காலத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ANNAMALAIக்கும் VIJAYக்கும் தான் எதிர்காலத்தில் காம்படிஷன்.
ம். காம்படிஷன் இருக்கும். ம்.
எதிர்காலத்தில் காம்படிஷன் இவங்க ரெண்டு பேருக்கு தானே நீங்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த அடுத்த ELECTION இல் அவரு தனித்து நிற்கிறாங்க அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு வந்து பொருந்தாத ஒரு விஷயம்.
ம்.
கூட்டணி பலம் மட்டும்தான் இங்கே ஆட்சி அமைக்கும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஓட்டு சதவீதம் ஆளாள் இவ்வளோ இவ்வளோ பேருக்குன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, கையில் வச்சுருக்கிறாங்க.
பர்சன்டேஜ் வைஸாக போயிருக்கு. ம். கண்டிப்பாக.
அது கூடுது குறையுது.
ம்.
எம்ஜிஆரை விட கூட்டி காட்டினாங்க ஜெயலலிதா மேடம்.
ம். ஜெயலலிதா.
இப்போ ஜெயலலிதா விட குறைச்சி வச்சிருக்கிறாரு எடப்பாடியார்.
எடப்பாடி. ம்.
கரெக்டாக குறைஞ்சி போச்சு.
கரெக்டு, குறைஞ்சிருச்சு.
அவர் 10% குறைஞ்சிருக்கோங்கிறது நம்ம அரசியல் ஆய்வாளர்களும் கடந்த காலத்து ஓட்டு வாங்கினதை வச்செல்லாம் ரிசல்ட்டை வச்செல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், கட்சிக்குள்ளே கொஞ்சம் பிளவுகள்லாம் ஏற்பட்டது, அதனால்.
பிளவு தலைவர்கள் தான் போவாங்க, ஓட்டு போகிற பொதுமக்கள் தான் கணக்கு.
ம். கணக்கு. ம்.
அது கடந்த கால ரிசல்ட் தான் முக்கியம்.
ம். ம்.
அந்த ரிசல்ட்டெல்லாம் குறைஞ்சி போயிருக்குன்னு நல்லா தெரியுது.
ம்.
அப்போ குறைஞ்சதெல்லாம் எங்கே போயிருக்கு?
ம். எந்த பக்கம் மாறி இருக்கு? ம்.
பெரும்பாலும் எல்லாம் பிஜேபி பக்கம் போயிருக்கு.
ம். ம்.
பெரும்பாலும் பிஜேபி பக்கம் போயிருக்கு, கொஞ்சம் சீமான் பக்கம் போயிருக்குது.
ம். போயிருக்கு. ம்.
இதுதானே DMK பக்கம் போனதெல்லாம் இல்லை.
இல்லை. ம்.
ரெண்டாவது எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கான ஓட்டு போட்டவங்கெல்லாம் வந்து பாதி பேர் எக்ஸ்பயர் ஆகியிருப்பாங்க, வயசாகிருக்கும்.
ம். ம்.
யங்ஸ்டர் தான் இப்போ வந்து தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிறாங்க.
அதிகமாக இருக்கும். ம்.
அப்படின்னா யாருக்கு போட்டியாக இருக்கும்னாக்கா VIJAYக்கு தான் அது இப்போ ஃபேவராக இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஆனாலும் எவ்வளோ தான் அவருக்கு ஓட்டு இருந்தாலும் 4 முனை போட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 முனை கன்ஃபார்ம்.
ம். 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 ம்.
stalin இந்த பக்கம் EPS 2 முனை கன்ஃபார்ம்.
EPS
இவர் வந்து எண்ணம் போல வாழ்க்கைன்னு முதல்ல சொன்னேன்.
யார்?
400 கோடி கம்மி இல்லாமல் சம்பாதிக்கிற ஒரு வருஷத்துக்கு ஒரு தொழிலை விட்டுட்டு வர்றாரு அப்படின்னாக்கா ஆஃப்டர் ஆல் எடுத்துக்கலாம், ஆஃப்டர் ஆல் ஒரு டெபுட்டி சிஎம்முக்காக வருவாரா?
ம். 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 கண்டிப்பாக.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ என்ன ஆகும், சிஎம்முக்கு தான் வந்தாருன்னா அவர் தனியாக சிஎம்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ருசிகண்ட பூனையாக இருந்த EPSும் stalin உம் விட்டு கொடுக்க போகிறாங்களா?
ம். கிடையாது.
நீங்கள் சிஎம் ஆகிடுங்க, நான் உங்ககிட்ட வந்து அலையன்ஸ் வச்சுட்டு நான் டெபுட்டி சிஎம் ஆகிறேன்னு stalin சொல்ல போகிறாரா?
ம். ம். ம்.
அல்லது EPS சொல்ல போகிறாரா?
ம்.
அல்லது தன்னை பார்த்து வந்த இவர்கிட்ட போய் சீமான் சேர போகிறாரா?
VIJAY. ம். சரி சரி. ம்.
இந்த நடைமுறை சிக்கல் இருக்குது பாருங்க, இதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ம். ம்.
அப்படிங்கிறதுனால அவர் தனித்து சிஎம் கேண்டிடேட்டாக தான் இருப்பார், டெபுட்டியெல்லாம் அவர் போக மாட்டாருன்னும் போது என்ன ஆகும்னா, அவர் தனித்து நின்னா தேவையான ஓட்டு கிடைக்காது, யாரும் வந்து சேர மாட்டாங்க அப்படிங்கிறத தீர்க்கமாக சொல்லலாம்.
ம். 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 சேர மாட்டாங்க. ம்.
அதனால் துக்குடா கட்சி 1 2 வந்து சேரலாம் ஒழிய மீதி எதுக்கும் சான்ஸ் இல்லைங்கிறதுனால நிச்சயமாக அவரால் 3 முனைக்கு தேவையான 100% 30 3ஆக பிரிச்சிங்கன்னா 33% ஆச்சு எடுக்கணும், 4 3ன்னா 26% ஆச்சு எடுக்கணும்.
ம். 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 எடுக்கணும் எடுக்கணும். ம்.
அப்படின்னா அது முடியாதுங்கிற காரணத்தினால அவர் சிஎம் ஆக போகிறது இல்லை.
ம். ம். ம்.
ஆவறதுக்கு வாய்ப்பு அரிதிலும் அரிது.
அரிது. ம். ஸோ பர்சன்டேஜ் வைஸ் வந்து கம்மியாக.
அவர் சூழ்நிலை காரணமாக அந்த கரூர் மேட்ரு அது இதுன்னு ஏதோ பிளாக்மெயில் பண்ணியோ இல்லை பயங்காமிச்சோ எப்படியோ அவரை ஏதாவது சேர்த்துக்கிட்டாங்கன்னா சேர்த்தவங்களுக்கு தான் லாபம், இவருக்கு நஷ்டம்.
ம். ஆமாம், பெரும் துயரம் சம்பவம். ம். ம். நஷ்டம். அவரால் மற்றவங்கள தான் பயன் பெறுவாங்களே தவிர.
அவரை சேர்த்துக்கிறவங்க எடப்பாடி சேர்த்துக்கினா எடப்பாடிக்கு லாபம், இவருக்கு சிஎம் கொடுக்க போகிறதில்ல, டெபுட்டி தான் கொடுக்க போகிறாங்க.
ம். லாபம். ஆமாம், கொடுப்பாரு. ம்.
அங்கே அந்த பக்கம் ஆந்திரா பக்கம் பவன்குமார் மாதிரி இவரும் வந்து சரி நான் இப்போதைக்கு 4 சீட்டை காமிச்சு நமக்குன்னு ஓட்டு ஷேர்லாம் காமிச்சிட்டு அடுத்தது பண்ணலாங்கிற அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருந்தாருன்னா ஓகே.
ம். ஒரு இப்போதைக்கு பண்ணுறன்ற மாதிரி இறங்கிட்டார். ம். ஓகே. ம்.
ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறது அவருக்கு பாடம் கிடைக்கணும்.
ம். ம்.
எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ரொம்ப அவசியம்னு தெரிஞ்சிருக்கணும்,
ம். கண்டிப்பாக அந்த கரூர் விஷயமே கூட அவருக்கு ஒரு பெரிய பாடமாக அமைஞ்சிருச்சு.
அந்த பாடமாக இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் அவர் ரியலைஸ் பண்ணி நமக்கு புலி பதுங்கி அடிக்கிற மாதிரி ஒரு எலெக்ஷனில் பதுங்கி அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலான்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சுபாவத்துக்கு வந்தாருன்னா ஓகே.
ம். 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 ம்.
அவருக்கு நேரமும் வந்து இப்போ விரைய குருத்தில் இருக்கிறவர், கடகராசிக்கு விரைய குருவாக இருக்கிறவர், அடுத்து ஜென்ம குருவாக வரப்போகிறார்.
ம். ம். ம்.
ஜென்ம ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க.
ம்.
சக்கரவர்த்தி திருமகனான ராமரே ஜென்மத்துக்கு குரு வரும்போது காட்டுக்கு தான் போனார்,
ம். வனவாசம் போயிட்டாரு.
ஆட்சிக்கு வரல.
ம்.
சாஸ்திரம் பொய்க்காது அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து ஜென்மத்தில் குரு இருக்கிற காலத்தில் ANNAMALAI யோ அல்லது VIJAY யோ சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அரிதிலும் அரிது.
ம். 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 ம்.
இது அடக்கத்தின் காரணமாக அரிதிலும் அரிதுன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் தீர்க்கமாக இல்லை இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிறதா அதை பண்ணிக்கலாம்.
பண்ணிக்க. ஓகே. ஓகே. ம்.
அப்போது 3 பேரும் ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், சீமான் கொள்கை பிடிப்பாளி, அவர் யாரு கூடயும் சேர மாட்டார்.
ம். ம்.
அவர்கிட்ட இருக்கிற 2வது கிளாஸ் 3வது கிளாஸில் இருக்க, அதாவது 2வது நிலையில் 3வது நிலையில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள்லாம் போயினே இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்காக அவர் மனம் மாறி எங்காவது கூட்டணி வச்சா உண்டு, பதவிக்கு ஆசைப்படுற தம்பிகள் இருப்பாங்க.
ம். உண்டு. ம். ஏன்னா இவ்வளோ வருஷம் கட்டி காப்பாத்து அந்த விஷயத்த.
அப்படி அவர் பண்ணாலும் அவர் ஈகோ விட்டுட்டு இறங்கி போனாலும் ஒரே ஒரு இடம் தான் போக முடியும்.
ம். ம்.
அவரோட பாலிசிக்கு ADMK கூட தான் போக முடியும்,
ம். ADMK. ம்.
வேறு எங்கேயுமே போக முடியாது.
கண்டிப்பா.
பிஜேபி இருக்கவும் போகிறதுக்கே தயங்குவார்.
ம்.
எப்படியோ சூழ்நிலை காரணமாக போய் சேர்ந்தாலும் சரி இருக்குது.
எங்க போனாலும் ஒரு பக்கம் ஒரு சட்ட சிக்கல் இருக்கு.
இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் சொல்லணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அதுவும் சாதகம் வந்து எடப்பாடிக்கு தான் வாழும் சீமானுக்கு கிடையாது.
ம். ம். ஆனா பொதுவாகவே வந்து இப்போ இரண்டு கட்சியில விமர்சனம் பண்ணாலும் VIJAY ஆ இருக்கட்டும், இப்போ stalin ஆ இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு ஒரு கூட்டணின்னு அமைக்கும் போது வந்து அதை கொள்கை வேற கூட்டணி வேறன்றுவாங்க கண்டிப்பா.
அப்படிலாம் சொல்லிப்பாங்க. ஆனால் கொள்கையோடு தான் கூட்டணி வைப்பேன்னு தான் சீமான் மட்டும் சொல்கிறார்.
ம். ஆமா, அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காரு.
அதனால் VIJAY கிட்ட சேர மாட்டேங்கிறாரு, பிஜேபியை சேர மாட்டேங்கிறாரு, DMK சேர மாட்டேன்றாரு.
ஆமா, ஆமா.
முன்னாடி ADMK சேர மாட்டேன்னாரு, இப்போ கொஞ்ச நாள் அந்த பேச்சை காணும்.
காணோம். கொஞ்சம் சைலண்டா தான் இருக்கு.
அதனால் ஒருவேளை கட்சியை காப்பாற்றிக்கணும், மக்கள் நீதி கட்சி அனுபவம் வந்தது கமலஹாசன் வந்து அந்த மாதிரி எல்லாரும் ரெண்டாவது மட்டத்து தலைவரெல்லாம் ஓடி போயிடுவாங்களே, அந்த மாதிரி இவங்க ஓடி போயிடுவாங்களோன்னு பயந்தாருன்னா அவர் வந்து ADMK கூட வைக்கலாம்.
ம். ம். பயந்தார். ம்.
அப்படி வைக்கிறதுனால அவருக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
கண்டிப்பாக சட்டசபைக்கு அவங்க ஆள் போவாங்க, இவரு கூட போகலாம்.
ம். ம். ம்.
அதை தவிர வேறு ஒரு பிரயோஜனமும் ஏற்படாது.
சிறப்பு சார், சிறப்பு. ம்.
டெபுட்டி வேணாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கொடுக்குறது. ம்.
அந்த அளவுக்கு அவர் மாறுவாரானன்றது டிசம்பர் ஜனவரியில் தான் தெரிய வரும்.
தெரியும். ம்.
ஸோ தெளிவாக தடை இல்லாமல் இருக்கிறது. யார் பக்கம் மழை அப்படின்னாக்கா எடப்பாடியார் பக்கம் தான் மழை பெய்யுது.
மழை பெய்யுது, அதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சார். அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த ELECTION டைம் வந்து அந்த குரு திசைன்றீங்க.
இப்போ எதுனா பார்த்தோன்னா அவங்களோட ஜாதகம், வரப்போகிற குரு பெயர்ச்சி, இவங்களோட சுபாவம், சமூகத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறோம்.
ம். சரி. ம். சூழ்நிலை. கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் அந்த ELECTION டைமில் அந்த குரு திசையோ ஏதோ சொன்னீங்க இல்லையா, அந்த டைமுக்கு வந்து குரு பயிற்சி அது வந்து யாருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும்?
குரு பயிற்சி சாதகமாக இருக்கிறது லாபஸ்தானத்தில் வரப்போகிறது கன்னிராசிக்கு தான்.
ம். ம்.
அதனால் கன்னிராசியில் இருக்க அரசியல் தலைவர் எடப்பாடியார் தான், அவருக்கு மட்டும் தான் சாதகமாக இருக்கும்.
ம். சாதகமாக இருக்கு. ம்.
மீதி இருக்கிற 3-4 தலைவர்களுக்கு கிடையாது.
கிடையாது. ஸோ அது அவங்களுடைய ஜாதக பலத்தை பொறுத்தும் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது நடந்தால் உண்டு.
ம்.
2027 ஜூனில் குரு பெயர்ச்சியில் எல்லாம் புரட்டி போடுறதுக்கான வாய்ப்பெலாம் உண்டு.
ம். உண்டு. ம்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் இருக்கு.
இதெல்லாம் என்ன எப்படி இப்படி சொல்கிறீங்கன்னா, நீங்கள் மகாராஷ்டிராலாம் மனசில் வச்சுருந்தீங்கன்னா எல்லாம் தெரியும்.
ம். ம்.
பிஜேபியோடு சேரலாம், இப்போ அவரை தூக்கி நிறுத்தலாம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவரை காணாமல் போக வச்சுட்டு வேறு யாராவது கொண்டு வரலாம்.
ம். ம். கண்டிப்பாக, நிச்சயமா. ம். அதுக்கான சூழலும் இருக்கு.
இது அரசியலில் நடந்திருக்குது.
ம்.
கிரக பெயர்ச்சி அந்த மாதிரி மாற்றி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது.
மாற்றியும் கொடுக்கும்
அதுக்கான சுபாவம், அதுக்கான எண்ணங்கள் பிஜேபி கிட்ட திட்டங்கள்லாம் இருக்கும்.
இருக்கு. ஓகே, சிறப்பு சார். நிறைய தகவல்கள் வந்து பரிமாறினீங்க சார். அதே மாதிரி இப்போ பிஜேபி நிறைய இப்போ அந்த ஜிஎஸ்டிலாம் வந்து நிறைய குறைச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இது எப்படி சார் கிரகத்தின் ஒரு இதுவாக வந்து பண்ணாங்களா, இல்லை வந்து மாற்றினாதான் நம்ம ஜெயிக்க முடியுன்றதுக்காக பண்ணிட்டாங்களா?
இந்த நிர்வாக திறமைக்கு நிர்வாக ப்ராக்டிஸ்க்கெல்லாம் வந்து கிரக பயிற்சி அது இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அதனால் ஒன்றும் இல்லை. அதனால் பெரிய பெனிஃபிட் பிஜேபிக்கெலாம் ஒன்றும் கிடையாது. வெளியே தெரியாத கஷ்டம் அப்படின்னா DMK க்கு தான்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இப்போது ஜிஎஸ்டியை வச்சு என்ன பண்ணாங்க அவங்க, ஜிஎஸ்டியை நம்ம கொடுத்தோம், நான் 1 ரூபா கொடுத்தா அவங்க 70 எப்படி என்னமோ கதெல்லாம் சொல்லிட்டு பண்ணுவாங்க இல்லையா?
ம். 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 ஆமாம்.
இப்போ இவங்க குறைச்சிட்டாங்க, இவங்களும் குறைக்கணும். அப்போ வருமானம் என்ன ஆகும்?
டவுன் ஆகும்.
குறையும். குறைஞ்சா என்ன ஆகும்? குறைஞ்சி போன வருமானத்தில் தமிழ்நாட்டுக்கு எப்படி இலவச திட்டங்கள் நிறைய கொடுப்பாங்க?
கொடுக்க முடியாது, ஆட்சி நடத்த முடியாது.
அப்போ இன்டைரக்டாக யாருக்கு வைக்கிற ஆப்பு?
ம். ஆளுங்கட்சி.
ஆளுங்கட்சிக்கு, தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வைக்கக்கூடிய சிக்கல் தான் அது.
ம். ஓகே.
அந்த அந்த சிக்கலை தான் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. டேக்ஸை அவங்க குறைச்சிட்டாங்க.
ம். இந்த மகளிருக்காக கொடுக்குற 1000 ரூபாய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க முடியாமல் போயிடும்.
ஆமாம், இவங்களுக்கு வருமானம் குறைஞ்சா கொடுக்க முடியாது.
ம். அரசாங்க வருமானம் குறையும் போது.
ஜிஎஸ்டியில் தான் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இப்போ வந்து அந்த ஜிஎஸ்டியை குறை சொல்லிக்கிட்டே அதுலேருந்து வசூல் பண்ணி வசூல் பண்ணியே மக்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
இப்போ ஜிஎஸ்டி குறைஞ்சி போச்சு.
ம். ம்.
இவங்கெல்லாம் அந்த பெனிஃபிட் நம்ம கிடைக்குது, சில்லற சில்லறையாக கிடைக்கிறது நம்மளால் உணர முடியாது.
ம். உணர முடியாது.
ஜிஎஸ்டினால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் நம்மளால் உணர முடியாது.
ம்.
உங்களுக்கு அரிசி பருப்புலேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சிருக்கும்.
ஆனால் நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
ஆனால் பல லட்சமாக வரும்போது கவர்மெண்ட்டு ஃபீல் பண்ணும்.
ஃபீல் பண்ணும். பல்காக குறையும் போது தான் அவங்களுக்கு இதுவாகும்.
அவங்களுக்கு தெரியும், அவங்களோட வருமானத்தில் கை வச்சுட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
ம்.
அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து இலவசங்களை கொடுக்க முடியாது.
ம். ம். சார், கடைசி கேள்வி. 2026 ELETION முடிஞ்சு யார் சிஎம்மாக வராங்களோ அவங்களுடைய ஆட்சி வந்து எப்படி இருக்கும் சார்? எந்த மாதிரியான கிரக சூழ்நிலை எப்படி நடக்கும்?
யார் ஆட்சிக்கு வந்தாலும் முழு சுதந்திரமாக அவங்களோட கொள்கைகளை அப்படியே அப்பட்டமாக நடத்த முடியாது.
ம். ம்.
ஏன்னா பார்டர்லேயோ அல்லது மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தான் வரும்.
ம். ஆமாம், தான் இருக்கும்.
பார்டர்லேயோ அல்லது மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தான் வரும்.
மைனாரிட்டி
இல்லைன்னா தீர்க்கமாக கூட சொல்லலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் வரும்.
வரும். ம்.
கூட்டணி ஆட்சி தான் வரும்னு வச்சுக்கோங்க.
வரும். ஸோ இந்த தொங்கு பாராளுமன்றம் மாதிரி எல்லாரும் வந்துடும்.
ஆமாம், அது கூட்டணியாக வந்துடும், தொங்காது, கூட்டணியாக வந்துடும்.
ம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
யார் யார் டிபெண்ட் பண்ணியே தான் இருக்கணும்.
ம். யாரும் யாரும் எதிர்த்துக்கவும் முடியாது. பகை.
ஆமாம், அப்போது பிஜேபி டிபெண்ட் பண்ணி இருந்ததுனாக்கா இவங்க இஷ்டத்துக்கு ஒரு கொள்கையில் அப்படியே வந்து எதுவும் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
இவங்களை டிபெண்ட் பண்ணி அவங்க இருந்தால் அவங்க இஷ்டத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம். அந்த மாதிரி ஒரு சூழல்.
அந்த மாதிரி அந்த பொதுவான பிரச்சனைகளெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஏதோ வண்டி ஓடலான்ற அளவுக்கு இருக்கும்.
ம். இருக்கும். சூப்பர் சார், சிறப்பு. மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு ஆன்மீக கருத்தாக அரசியல் பற்றி ஒரு அழகான விளக்கம்.